வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வையத்திலுள்ள மாந்தர் அனைவருக்கும் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் சேர்ந்து என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆனந்தமா வாழ்த்துறோங்க. நம்ம நாட்டில் என்ன பண்ணுவாங்க, இந்த உடம்ப ரெண்டா பகுக்கிறது எது? அரை நாண் கயிறு. அரை என்னால் அரை, ஒரு உடம்புல பாதி, நான்னாக்க ஒரு சின்ன கயிறு. இப்போ இந்த அரை நாண் கயிறு யாரெல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டா, ஔவையார் தன்னுடைய விநாயகர் அகவல்ல சொல்லுவாங்க, பொன் அரை ஞானும் பூந்துகில் ஆடையும். அப்படின்னா இந்த பிள்ளையார் கூட தான் அரை நாண் கட்டியிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே பழனி ஆண்டியை பற்றிய சொல்லிட்டோம் இல்லைங்களா? அவரும் அரை நாண் கட்டி அதில் கோவணம் கட்டியிருந்தார். அதை போல நீங்கள் ஆடையை அணிஞ்சாவது குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் சொன்னதை தான் நான் சொன்னேன், நானா புதுசாக எதுவும் சொல்லலை. சரி, முருகன் தான் அந்த ஆடை அணிஞ்சிருக்கார் அப்படின்னு கேட்டாக்கா வேற யார் அணிஞ்சிருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். குருவாயூரப்பன் கூட அணிஞ்சிருக்கிறார். அந்த கதை சொல்லட்டுமா? குருவாயூரில் தினம் ஒரு மூதாட்டி வந்து சுவாமியை காலம்பரையும் சாயங்காலமும் வந்து தரிசனம் பண்ணாமல் வீட்டுக்கு போக மாட்டாளாம். ஒரு நாளைக்கு அவ சாயங்காலம் பூஜையெல்லாம் முடிஞ்சு அந்த சீவேலியெல்லாம் பார்த்துட்டு ஆனந்தமாக அவரை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது நல்லா அட மழை பிடிச்சுட்டுதான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஐயோ தனியாக வேற வீட்டுக்கு போகணுமேன்னு சொன்னபோது ஒரு சின்ன பையன் வந்தானா. பாட்டி நானும் உன்னோட வரட்டுமா அப்படின்னு. சரி வான்னு கையை பிடிச்சிட்டாங்களாம். போகிற வழியில் உன்னோட பேர் என்ன குழந்தைன்னு கேட்டபோது, என் பேர் கோபாலன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுதான். ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டு பத்திரமா வீட்டில் வரைக்கும் கொண்டாந்து விட்டுடுச்சான் அந்த குழந்தை. அப்போ குழந்தை நான் உனக்கு ஏதானு பண்ணட்டுமா, ஏதானு தரட்டுமா அப்படின்னு சொன்னபோது, ஒன்றும் வேண்டாம், எனக்கு இதெல்லாம் நனைஞ்சு போச்சு, உன்னோட புடவையிலேருந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கோவணம் கிழிச்சு கொடு அப்படின்னு சொல்லித்தான். உடனே அங்கிருந்த தன்னுடைய சிவப்பு புடவையிலிருந்து அவ ஒரு துணியை கிழிச்சு அந்த குழந்தைக்கு கொடுத்தாளாம். குழந்தை அதை கட்டிண்டு போச்சான். அப்போ அதுக்குள்ள மழையெல்லாம் நின்று போச்சான். இந்த மூதாட்டி நினைச்சாளாம், நமக்கு யாருமே துணை இல்லைன்னு நினைச்ச போது எங்கே இருந்தோ ஒரு கோபாலன் வந்தான், என்னை அழைச்சிட்டு வந்தான்னு நினைச்சு அன்னைக்கு ஆனந்தமா தூங்கி போயிட்டான். அங்க கோவில்ல அடுத்த நாள் காலையில வாதில் திறக்கும் போதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அந்த கோவில் கதவு திறக்கும் போது அங்க இருந்த நம்பூதிரி பயந்து போயிட்டாராம். ராத்திரி அவ்வளவு அலங்காரத்தோட அர்த்தஜாம பூஜையெல்லாம் பண்ணியிருக்கேன், இப்ப என்ன சுவாமியோட ட்ரெஸ் எல்லாம் ஒன்னத்தையும் காணோம், ஒரு சிவப்பு கௌபீனம் மட்டும் கட்டியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுப்பா, என்னது என்னது என்ன ஆச்சு அப்படின்ன பொழுது காலம்பர பூஜைக்கு அந்த அம்மா வரா. அங்கேருந்து வந்துட்டு என்ற குருவாயூரப்பா அப்படின்னு அவ அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டாளாம். ஏன்னு கேட்டா அவளுடைய சிவப்பு புடவையிலேருந்து அவ கிழிச்சு கொடுத்தத அந்த சுவாமி கௌபீனமா தரிச்சிட்டு இருந்தாராம். அதனாலதான் நீங்க இன்னைக்கும் நீங்க அதிகாலை வேளையில போய் நிர்மால்ய தரிசனம் பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் கட்டி இருக்கிறது சிகப்பு நிறத்தில் கௌபீனம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தானா வெப்பில் போய் பாருங்களேன், குருவாயூரப்பன் இமேஜ் ஹெச்டின்னு போட்டிங்கனால அழகாக சிவப்பு கௌபீனத்தோட சூப்பராக அந்த குருவாயூரப்பனுடைய தரிசனம் நீங்கள் அங்கேயே பார்த்துடலாம். சரி, மனுஷங்களை கட்டிக்கங்க கட்டிக்கங்கன்னு சொல்கிறீங்களே, வெள்ளைக்காரன்லாம் இதை பார்த்துட்டு loin cloth is good for health அப்படின்னு அவன் கட்டிக்க ஆரம்பித்தான், நம்ம விட்டுப்புட்டோம். அந்த காலத்தில் இந்த கௌபீனம் கட்டுறதுனால என்ன நன்மை அப்படின்னதுக்கு ரொம்ப தாத்தா காலத்தில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, குடல் இறக்கமெல்லாம் வராது. இந்த அருணாக்கயிறு கட்டிடுறாங்கல்ல, அது குடல் இறக்கமெல்லாம் வராது. குடல் இறக்கம்னா ஹெர்னியா. ஆனால் இன்னித்து டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி தப்பு தப்பாக எல்லாத்தையும் சொல்லாதீங்க மேடம் அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தாத்தா சொன்னது பொய்யா இருக்கும்னு எனக்கு தோணலை. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஏழாம் நாளைக்கு இடுப்பில் ஒரு சிகப்போ அல்லது கருப்போ கயிறு கட்டிடுவாங்க. அது எதுக்குன்னு கேட்டாக்க, நம்ம ஒரு ஒரு தனமாக குழந்தைய வேய் பண்ணி அதோட அளவெல்லாம் பார்க்க முடியும். இந்த அருணா கயிறு டைட்டாக டைட்டாக குழந்தை நல்லா வளருது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அருணாக்கயிறுல ஒரு பெரிய உண்மை ஒன்று இருக்குது. அதில் என்ன தெரியுமா வச்சுருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ பெரியாழ்வாரை பாட சொன்னால் அதில் வந்து நிறைய மணிகள், நாய்க்காசு அதெல்லாம் கட்டி இருந்தது கண்ணனுடைய அருணானில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு புங்கங்காயை கட்டுவாங்க. நாய்க்காசு எதுக்குன்னு கேட்டாக்கா பைரவர் இருக்கான், அதாவது இந்த குழந்தை காற்று கருப்பு அடிக்கக்கூடாதுன்னுட்டு. காற்று கருப்புன்னா ஆல் ஃபூலிஷ்னஸ்ன்னு சொன்னவங்க இன்னைக்கு பேய் படத்தை விழுந்து விழுந்து பார்க்குறாங்க. அப்போ பேயை நம்பலான்னா காற்று கருப்பு நம்பக்கூடாதா? அப்போ அந்த காலத்தில் சொன்னதெல்லாம் தப்பா? இல்லைங்க, அவங்க யாரும் பைத்தியக்காரங்க இல்லை, அவங்க சொன்னது எதுவுமே தப்பு இல்லை. சரி, இதில் நான் முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தாயத்து கட்டியிருப்பாங்க. தாயத்துன்னா டாலிஸ்மேன், இங்கிலீஷில் சொன்னால் புரியுமா? டாலிஸ்மேன். அதுக்குள்ளே என்ன வச்சுருப்பாங்க தெரியுமா? இந்த அருணா கொடிக்கும் தொப்புள் கொடிக்கும் ஒரு அற்புதமான தொடர்பு. தொப்புள் கொடிங்கிறது ஒரு குழந்தை பிறந்த உடனேவே அதோட தொப்புள்ளேருந்து தான், அந்த கொடியில தான் அம்மா சாப்பிட்ட எல்லா சாப்பாடும் இந்த குழந்தைக்கு வந்தது. பிறந்த உடனே அது வேற இது வேற. ஆனால் உணர்ச்சி பூர்வமாக தொடர்பு இருக்குமே தவிர இந்த தொப்புள் கொடியை நறுக்கி விட்டுருவாங்க. இது காஞ்சு கீழே விழுந்துரும். இதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சு இந்த பொடியை தான் வந்து இந்த தாயத்துக்குள்ளே வச்சிருப்பாங்க. எதுக்குங்க இன்னைக்கு நீங்கள் ஸ்டெம் செல்னு பேசுறீங்களே, ஸ்டெம் செல் அதுதான் அது. அப்படியே அந்த குழந்தைக்கு உடம்புக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போனால் அவர் எங்கம்மா பாப்பாக்கு அருணாக்கடி கட்டலையா அப்படின்னு கோச்சுப்பார். தாயத்தை எங்கம்பாங்க. இதோ இருக்குன்னு சொன்னாக்கா அதுலேருந்து ஒரு ஊசி முனை அளவு எடுத்து மருந்தோட உரைச்சி கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு குணமாயிடும். இப்போ ஸ்டெம் செல்ங்கிறத என்னைக்கு எந்த முப்பாட்டம் கண்டுபிடிச்சான்?
எவன் அதை தாயத்துக்குள்ளே போட்டு கழுத்துலேயும் இல்லாட்டா இடுப்புலையே கட்டி வை கையோடு இருக்கட்டும்னு சொன்னா? அமெரிக்காவில் டாலர்ஸ் கணக்கில் பணத்தை கொடுத்து ஸ்டெம் செல் பேங்க், இதில் உங்களுடைய குழந்தையுடைய ஸ்டெம் செல்ஸை நாங்கள் பத்திரமாக பாதுகாத்து வைக்கிறோம், இவ்வளவு ரூபா தாங்கங்கிறாங்க.